muspaththiPolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக இந்த தமிழரசு கட்சியிலிருந்து எம்.ஏ. sumanthiran அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை கட்சி சார்பில் வெளியிட்டிருக்கின்றார். அதில் அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்பட்ட தப்பியுள்ள சிலர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த அம்பாறை ஆலையடி வேம்பு கலாசார மண்டபத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற அதுக்கு பிறகு ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை சொல்கின்ற பொழுது அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, அதில் அவர் சில விஷயங்களை சொல்கிறார். இந்த கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக இதன்போது பேசப்பட்டிருந்தது. இதில் வந்து ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆகிய 3 தேர்தல்கள் சம்பந்தமாக கட்சியுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. நேரடியாக எங்கள் கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றனர். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சிலர் எங்கள் கவனக்குறைவால் தப்பியிருக்கின்றார்கள். அவர்களுடைய பெயர்களும் சொல்லப்பட்டுள்ளது. அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். விளக்கம் கோரி எழுதிய கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கின்றனர், சிலர் பதில் எழுதியிருக்கின்றனர். ஆகவே இந்த பதில் எழுதாதவர்கள் வந்து அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அதை அவர்களுக்கு அறிவிக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக விளக்கம் எழுதப்படாவிட்டால் நடவடிக்கை எடுப்போம். அதேவேளை விளக்கம் எழுதியவர்கள் தொடர்பாக அவர்களது விளக்கத்தை ஆராய்ந்து அவர்களை கட்சியின் ஒழுக்காற்று முறைமைக்குள்ளே அவர்கள் குற்றம் செய்யாதவர்களாக இருந்தால் குற்றவாளிகளாக காணப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மூலமாக அவர்களை கண்காணிப்பது அல்லது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுப்பது என்ற கருத்துக்கள் நிலவி வருகின்றன. இது தொடர்பாக ஒவ்வொரு விடயங்களையும் எடுத்து வெளிப்படுத்துவோம். ஆகவே கட்சியின் கட்டுப்பாடு சம்பந்தமாக மிக தெளிவான அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கட்சி தீர்மானத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கை எடுக்கும் என தீர்மானித்துள்ளோம் என்கின்ற விடயத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இது வந்து தமிழரசு கட்சிக்குள்ள இன்று நேற்று வந்த முரண்பாடு அல்ல. ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் அவர்கள் நிறுத்தப்பட்ட பொழுதே இதற்கு தமிழரசு கட்சியிலிருந்து எதிர்ப்பலைகள் கிளம்பி இருந்தன. அதேவேளை தமிழரசு கட்சிக்குள்ளேயும் இது சம்பந்தமாக இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். ஜனாதிபதி தேர்தலில் sumanthiran தரப்பினர் வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை இந்த அரியநேந்திரன் அவர்களுக்கான ஆதரவை sritharan அவர்கள் வழங்குகின்றார். அது மட்டும் இல்லாமல் இது இந்த நிலைப்பாட்டிலேயே இருவேறுபட்ட கருத்துக்கள் நிலவுது. பிறகு இந்த சங்கு சின்னத்தில் குழப்பம் பெறுது. பிறகு இந்த சங்கு சின்னத்தை சித்தார்த்தன் தலைமையிலானவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆகவே இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நீங்கள் தங்கு சின்னத்தை எடுத்துக்கொண்ட பிறகு இந்த தமிழரசு கட்சியில இருந்து பல முரண்பாடுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றது. முதலாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து தொடர்ந்துமே இவர்கள் தங்களுடைய கிளை கட்சிகளை இழக்கின்றார்கள் அல்லது கிளை கட்சிகள் பிரிந்து செல்கின்றது. அப்போ அதிலேயே அவர்களுக்குள்ள ஒரு குழப்ப நிலை ஒன்று தோன்றுது. மீண்டும் இந்த அப்படி தொடர்ந்து இந்த கருத்தியல்கள் நிலை வந்ததன் அடிப்படையில் பிறகு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலேயே தீவக வலயங்கள்லேயும் இன்னும் சில வலயங்களில் கட்சி எடுத்த முடிவுக்கு அமைவாக செயற்படாமல் சில உறுப்பினர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அப்போதே கூறப்பட்டிருந்தது. ஆனால் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இனிவரும் காலங்களில் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறுகின்றார்கள். ஆகவே இதிலிருந்து என்ன ஒரு விஷயம் தெள்ள தெளிவாகின்றது பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சியினுடைய முரண்பாட்டு நிலைமை திரும்ப திரும்ப வந்து கொண்டு தான் இருக்கின்றது. முதல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து அதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிரிந்ததில் இருந்து தொடர்ந்துமே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகள் பின்னர் தமிழரசு கட்சியாக அவர்கள் தனித்து இயங்குகின்ற பொழுதும் அது வருகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இது வெறுமனே இவர்களுடைய கட்சியை மட்டும் பாதிக்கின்ற விடயமாக இருக்காது. வீட்டு சின்னம் என்கின்ற ஒரு சின்னத்தை மக்கள் அந்த காலத்திலிருந்து ஆதரித்து வந்திருக்கின்றார்கள். அதற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழ் சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அவர்கள் இயங்கினபடியால் அந்த விஷயத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினரால் ஒரு ஒன்று சேர்க்கப்பட்ட ஒரு விடயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தது. ஆகவே அதற்காக மக்களுடைய ஆதரவு இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இவர்கள் பிரிந்திருப்பது வெறுமனே இவர்களுடைய கட்சிக்கு மட்டுமே இழப்பாக அமையாது. தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை எப்படி மாற்றிக்கொள்வது அல்லது எப்படி நிலைநிறுத்திக் கொள்வது என்றதிலையும் பல சிக்கல்கள் தோன்றியிருக்கின்றன. ஆகவே தமிழ் கட்சிகள் அல்லது தமிழ் தேசிய பரப்புரை என்கின்ற கட்சிகள் எப்பொழுது ஒன்று சேர்ந்து தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவார்களோ அப்பொழுதுதான் இந்த தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு அல்லது தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் நிலைப்பாடு வெளிப்படும் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் ஆரம்பமாக இருந்தது. இந்த நினைவேந்தல் நிகழ்வு சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் வெளியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே இது சம்பந்தமாக சில நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்பும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் kajenthirakumar பொன்னம்பலம் மற்றும் செயலாளர் கஜேந்திரன் அவர்கள் சில செயற்பாடுகளை மேற்கொள்வது பலமை என்கின்ற விடய பொருளில் manivannan அவர்கள் தன்னுடைய குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். அந்த வகையில் தியாக தீபத்தினுடைய ஆவணக்காட்சி இடத்தையும் மாவீரர் நாள் நினைவேந்தலையும் நடத்துவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்ற இடத்தினை வழங்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒத்துழைக்க வேண்டும் என யாழ் மாநகர சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்க, தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் அவர் உண்ணாவிரதம் இருந்த நாளான இன்றைய தினம் தொடங்குகின்றது. இந்த நிலையில் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம், தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர் உண்ணாவிரதம் இருந்த நாட்களிலே அவர் அனுபவித்த வேதனைகளையும் அவருடைய தளராத உறுதியையும் ஆவணப்படுத்தி ஒரு ஆவண காட்சியகமாக 2023ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் தொடர்ச்சியாக நல்லூரில் திலீபன் அண்ணாவினுடைய பிரதான தூவி அமைந்திருக்கின்ற பகுதியில் கடந்த 2 வருடங்களாக செய்து வந்திருந்தோம். இந்த வருடமும் ஆவண காட்சியகத்தை மீண்டும் செய்வதற்கு நாங்கள் முயற்சித்த பொழுது ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறித்த இடத்தினை முன்பதிவு செய்துவிட்டது என்ற காரணத்தினால் எங்களுக்கான அனுமதிகள் மறுக்கப்பட்டிருந்தன. நாங்கள் தொடர்ச்சியாகவே அந்த இடத்திலே அந்த ஆவண காட்சியகத்தை செய்து வருகின்றோம். இந்த நிலையில் அந்த நிகழ்வை குழப்பும் வகையிலே அல்லது அந்த நிகழ்வை நீர்த்து போகச் செய்கின்ற வகையிலே இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. நாங்கள் 2019ஆம் ஆண்டிலிருந்து அதே இடத்திலேயே மாவீரர் நாள் நிகழ்வுகளையும் செய்து வருகின்றோம். 25,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்களை நாங்கள் அந்த இடத்திலே வைத்திருந்தோம். 2019ஆம் ஆண்டு நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே இருந்த பொழுது குறித்த கல்வெட்டுக்களை வைத்த அந்த நிகழ்வினை முதல் முதலாக ஆரம்பித்த பொழுது எங்களுடைய கட்சிக்குள்ளேயே பல எதிர்ப்புகள் வந்தது. எங்களுடைய கட்சி தலைமை எனக்கு நேரடியாகவும் என்னுடைய சக மாநகர சபை உறுப்பினர்களாக இருந்த சிலருக்கும் நேரடியாகவே சொல்லியிருந்தார்கள், அந்த இடத்திலேயே அவ்வாறான நிகழ்வுகளை செய்யக்கூடாது என்றும், நாங்கள் கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு மக்கள் வருவதை தடை செய்கின்றோம் அல்லது அவர்களை வர முடியாமல் இங்கே நாங்கள் திசை திருப்புகின்றோம் என்ற நிலையிலேயே எங்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருந்தது. இருந்தபொழுதும் நாங்கள் பின்னாளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலிருந்து விலகிய பிற்பாடு 2022ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக அந்த இடத்திலே மாவீரர் நாள் நிகழ்வுகளையும் நாங்கள் செய்து வருகின்றோம். இன்றைக்கு அந்த நிகழ்வுகளை குழப்புகின்ற வகையிலே நடைபெறுகின்ற இந்த செயற்பாடுகளை நிறுத்தி அந்த நிகழ்வுகளை நாங்கள் ஒற்றுமையாக செய்கின்ற வகையில் எங்களுக்கு அந்த நிகழ்வை தொடர்ச்சியாக செய்ய நீங்கள் வழிசமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த இடத்திலே நாங்கள் விடுக்கின்றோம். அதே நேரத்தில் உண்மையிலேயே எங்களுடைய மக்கள் பேரெழுச்சி கொள்ள வேண்டும். எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் நகர்த்த வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்குள்ளே இருக்கின்ற இந்த பாகுபாடுகளை களைந்துவிட்டு இந்த இடங்களை அவரவர் பாட்டுக்கு அந்த மக்களை எழுச்சி கொள்கின்ற செயற்பாட்டுக்கு ஒத்துழைக்க வேண்டும்.
ஆகவே இந்த செயற்பாட்டுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். என்ன விஷயத்தை சொல்லியிருக்கார், யார் அந்தந்த இடங்களில் செய்யணுமோ அந்தந்த இடங்களில் அவர்களே செய்ய விடணும். தொடர்ந்துமே நாங்கள் கட்சிக்குள்ளே குழம்பிக் கொண்டிருந்தால் இது மக்களை பாதிக்கும் என்கின்ற பொருள்பட பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இதை சம்பந்தமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இன்னும் தங்களுடைய கருத்தியலை கூறவில்லை. தொடர்ந்து பார்க்கலாம் அவர்கள் இது சம்பந்தமாக என்ன நிலைப்பாடுகளை அல்லது இதற்கு பதிலாக என்ன கருத்துக்களை சொல்ல வருகின்றார்கள் என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பாணியில் இலங்கை பிரதமர் ஹரிணிக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டமை சம்பந்தமாக சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இலங்கை போலீசாருண்ட 84வது மெய்வல்லுநர் விளையாட்டு போட்டியின் இறுதி நாள் நிகழ்வுக்கு வருகை தந்த பிரதமர் ஹருணி அமரசூரியவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு பாணியில் பாதுகாப்பு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தது வந்து எல்லாற்ற கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. இலங்கை போலீசார் 84வது மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி தொடர்ந்த இறுதி நாள் நிகழ்வு நேற்று பம்பலப்பட்டிய போலீஸ் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த இறுதி நிகழ்வில் போலீஸ் மா அதிபர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் செயலாளர் உட்பட பாதுகாப்புத்துறை என்ற உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். பாதுகாப்பு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டிருந்த குறித்த நிகழ்வில் பிரதமரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டமைக்கான காரணம் அவருக்குள்ள கொலை அச்சுறுத்தலா என்கின்ற விஷயம் தெரிய வரவில்லை. ஆனால் உண்மையிலேயே அந்த விடயமாக இருக்குமோ என்று ஊகிக்கப்படுகின்றது. இந்திய பிரதமருக்கு கொடுத்துள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் சாயல்ல கருப்பு மூக்கு கண்ணாடிகள் அணிந்த கோட் சூட் அணிந்த 6க்கும் மேற்பட்டவர்கள் அவருடைய இருபக்கமும் அவரை மறைத்தவாறு வந்திருந்தனர். அதில் வந்து ஒரு பெண் பாதுகாப்பு அதிகாரியும் கோட் அணிந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த குண்டு துளைக்காத BMW காரில் வந்து பம்பலப்பட்டி போலீஸ் மைதானத்தில் வந்திறங்கிய பிரதமர் ஹரிணி அந்த அவர் நடந்து செல்கிற வழியில் வந்து புகைப்படம் எடுக்க முற்பட்ட ஒரு புகைப்பட பிடிப்பாளரையும் மறித்து சென்று பாதுகாப்பு அந்த அவர் புகைப்படம் எடுக்க வருகின்ற பொழுது உடனடியாக அந்த பாதுகாப்பு அதிகாரி வந்து அவரை மறித்து அங்கால பக்கம் கொண்டு சென்றதையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் என்ன விஷயத்தை பார்க்கணும் என்றால், எந்த பாதுகாப்புமே எங்களுக்கு தேவையில்லை. அது மட்டுமல்லாமல் முன்னை நாட்களில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பையும் நாங்கள் குறைத்திருக்கின்றோம். முன்னை நாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பையும் நாங்கள் குறைத்திருக்கின்றோம். உண்மையிலேயே இது சரியான விடயம்தான். இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகளோ அல்லது வேறு யாருடையோ தேவையற்ற பாதுகாப்புகள் இருந்தால் அதை குறைப்பது வந்து ஒரு சரியான நிலைப்பாடு அல்லது மக்களுக்காக அந்த பொருளாதார ரீதியான நாட்டை முன்னேற்றுவதற்கான ஒரு அடித்தளம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட இவர்கள் தங்களுடைய பாதுகாப்புகளை இப்போ அதிகரிக்கின்ற ஒரு பாணியை காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. ஆகவே இவர்கள் தங்களுடைய இந்த கொள்கை அரசியலிருந்து கொஞ்சம் விலகி நடக்கின்றார்களோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த விடயத்தில் நாங்கள் தொடர்ந்து பார்த்தோமானால் முன்னைய நாட்களில் கூட எதிர்க்கட்சிகளிலிருந்து பலத்த எதிர்ப்பலைகள் கிளம்பியிருந்தன. ஜனாதிபதி தன்னுடைய பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று. என்றால் வெறுமனே ஜனாதிபதி அவருடைய தனிப்பட்ட ரீதியான பாதுகாப்பாளர் அல்ல. அவருடைய தனிப்பட்ட ரீதியான பாதுகாப்பு என்றால் அவர் ஜனாதிபதியாக இருந்திருக்க தேவையில்லை. ஆனால் அவர் ஒரு பொதுமக்களுடைய ஜனாதிபதியாக, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற பட்சத்தில் அவருடைய பாதுகாப்பு என்பது வெறுமனே மக்களுடைய பாதுகாப்பையும் சேர்த்துத்தான் என்றதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அவருடைய தனிப்பட்ட ரீதியான பாதுகாப்பை எடுத்துக்கொள்ளாமல் மக்களுடைய பாதுகாப்பை எடுத்துக்கொண்டு அவர் தன்னுடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியிலிருந்தும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இருப்பினும் ஜனாதிபதி சில இடங்களில் சாதாரணமான மனிதரை போல் அல்லது பாதுகாப்பை குறைத்து கொண்டு வருவது அவதானிக்கக்கூடிய மாதிரியே இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தொடர்ந்தும் அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகளையோ அல்லது பாதுகாப்புக்கு தேவையான சில விடயங்களையோ அதிகரித்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மேலேயும் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஒன்று, இதுதான் கொள்கை என்றால் இந்த கொள்கைகளை தொடர்ந்து பயணிக்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு இப்போ அச்சுறுத்தல் வந்திருக்கிறாலேயோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ இவர்கள் மீண்டும் இவர்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்வது, இவர்கள் அரசியலில் ஒரு நிலைப்பாட்டில் இல்லையோ என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. இன்னொரு பக்கத்தில் பார்க்க போனால் முன்னைய காலகட்டங்களில் இவர்கள் அரசியலுக்கு புதிது என்பதால் அரசியல் எதிரிகளை இவர்கள் சம்பாதித்துக் கொள்ளல. இவர்கள் அரசியலுக்கு புதிது என்றால் JVP என்கின்ற ஒரு பெரிய அரசியல் கட்சி இருந்தது, அது தன்னுடைய போராட்ட வடிவங்களை கையாண்டிருந்தது. அப்போ எதிரிகளை சம்பாதித்திருக்கலாம். ஆனால் இந்த ஜனாதிபதி ஆகிய பிறகு, ஒரு ஆளுங்கட்சியாக ஆகிய பிறகு இவர்கள் புதிதாக இருந்ததன் காரணத்தினால திடீரென இந்த முடிவுகள் எடுத்துக்கொண்டிருந்தார்களோ என்கிற கேள்வியும் ஒரு பக்கம் எழத்தான் தெரிகின்றது. ஆகவே இந்த விஷயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன முடிவினை இனி எடுக்கப் போகின்றார் அல்லது இந்த ஆளுங்கட்சி என்ன முடிவினை எடுக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.